புத்திரன் என்று யாவரும் போற்றிட, புத்திரன் என்று யாவரும் போற்றிட, புத்திரன் என்று யாவரும் போற்றிட, புத்திரன் என்று யாவரும் போற்றிட. உலக தர்மரிதோ
அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டோரி போடணும், இல்லாட்டி கேட்டு எடிட் பண்ணி ஸ்டோரி போடணும். யார் கேட்குறாங்க?
ஆலோசனைகள் கூற அங்கங்கு தன்னை
வீட்டில் இருக்கிறான், வரல.
மணி விளக்க திரௌபதி அருகில்
கூப்பிடுதாண்ணா. எங்கள் அக்கா சொல்லி வீட்டுக்கு 10 மணிக்கு ஃபோன் பண்ணாங்க.
அந்தமி துந்தமி வந்து முழங்கிட, அந்தமி துந்தமி வந்து முழங்கிட, அந்தமி துந்தமி வந்து முழங்கிட, மத்தள வாத்தியம் ஒன்று கலந்திட.
அதான் பாம்பு பண்ணிட்டாரு.
மகாராஜா, நான் என்ன தெய்வீகம் போன்ற மக்கள் கூடியிருக்கின்ற மக்கள் சபையை நாடி வந்திருக்கிறேனே, நான் யார், எந்த நாட்டை சேர்ந்தவன் என்ற விளக்கம் தெரிய வருமா உனக்கு?
சாப்பிட்டு வந்தீங்களா? எங்கடா மிட்டாய் இருந்தா கொடுங்க. மிட்டாயா? இல்லையே, கடை இல்லையே. இவ்வளோ நேரத்துக்கு கடைனா கூட வாங்கி தருவேன்.
மகாராஜா, உன் அருகாமையில் கூடிய எனக்கு நன்றாக தெரியும்.
இருந்துச்சுடா, எங்கள் அக்கா கொடுத்தது.
சரி,
எங்கள் அக்கா கொடுத்தது இருந்துச்சு.
தந்தைமார்கள் பெரியோர்கள் தெரிவிக்க வேண்டாம்.
நான் என்ன
இங்க இருக்கிறாங்களா? இந்த ஊர்ல இருக்கிறாங்க.
திங்கள் என்று சொல்லக்கூடிய
அதுல போட்டா ஹோட்டல்ல உள்ளக்கிற அப்படி வர்ற இடமெல்லாம் ஒன்று ரெண்டு வச்சுன்னு தான் வரேன்.
வம்சத்திலே 37வது தலைமுறையில் உதித்து வந்த பாண்டு மகாராஜனுக்கும்
பாண்டு மகாராஜனுக்கு குந்தி அம்மா தேவிக்கு
குந்தி அம்மன் தேவிக்கும் யமதர்மன் தெய்வாம்சத்தினால் பிறந்த என் பெயரோ தருமன் என்றும் யுதிஷ்டிரன் என்றும் சொல்லுவார்கள்.
ம்
நான் என்ன நாட்டில் பிறந்தவனா எங்கு பிறந்தவன் என்ற விளக்கம்
நான் இங்க கூட்டணுங்கிறேன்னு கேட்டேன். ஆ, நம்ம போயினால
பிறந்தவரா, வீட்டில் பிறந்தவரா, காட்டில் பிறந்தவரா
ஆமா,
இப்ப இல்லையா?
விளக்கமாக தெரிவிக்க வேண்டும்.
நானோ என் தந்தையாகிய பாண்டு மகாராஜன் காட்டிற்கு வேட்டையாட சென்றிருந்தார்.
எப்படா வீடு போகிறது அவங்க வீட்டுக்கு போய் உட்காந்துருந்தேன்.
அப்பொழுது என் தாயாராகிய குந்தி அம்மனும் என் இளைய தாயாராகிய மந்தாரியும் இருவரும் சேர்ந்து என் தந்தையாரிடத்திலே நாங்களும் காட்டிற்கு வருகிறோம் என்று
யார் வீட்டு பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க? இந்த அவங்க சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்கிறாங்களே, கழுத்து பாஞ்சு இருக்கிறாரு. போயிருந்தேன்.
ஆமா.
இந்த வண்டி தான் போகிறேன்.
அப்பொழுது முனிவர் சாபத்தால் சாபம் பெற்ற என்னுடைய தந்தையார்
ஏய்
ஆமா.
இரு மனைவிகள் இருந்தும் சன்னியாசி போல் சிறிது காலம் வாழ்ந்திருக்கிறார்.
இருந்தால் ஆமா ஆமா.
அந்த டைமிலே தூர்வாசனுடைய மந்திரத்தால் நான் மந்திர சொல்லை உச்சரித்து என் தந்தையாகிய பாண்டு மகாராஜனும் என் தாயாராகிய குந்தியம்மன் தேவியும் ஒரு நாட்டிற்கு ஒரு பிள்ளை வேண்டும், அரசாட்சி செய்ய ஒரு பிள்ளை வேண்டும் என்று முதன் முதலாக நீதி நேர்மை நெறியுடனே வாழக்கூடிய யமதர்மனை தோத்திரம் செய்து யமதர்மன் அம்சத்தினால் பிறந்தபடியால் எனக்கு கிருஷ்ணன் என்று மற்றொரு பெயரும் உண்டு இல்லையா?
ஆமா ஆமா.
நானும் யாரும் இந்த ராஜராஜாக்கள் அனைவருமே இந்த யாரும் செய்ய முடியாத ராஜசூய யாகத்தை செய்து ராஜசூய யாகம் பங்கஜனான என் மாமாவாகிய கிருஷ்ணன் அருளால் ராஜசூய யாகம் செய்து ராஜசூய யாகத்திலே சக்கரவர்த்தி என்ற பெயரும் பெற்றோம்.
ஆமா.
இதை சிறிது காலம் கூட பொறுக்க முடியாத என் தம்பியாகிய என் பெரியப்பா பிள்ளையாகிய துரியோதனானவன் அவருடைய தாய்மாமன் சூழ்ச்சியால் மகனுக்கு பூணூல் கல்யாணம் என்றும் ஒரு விழாவை ஏற்பாடு செய்தார்.
அவருக்கு கொஞ்சம் கால் ஒரு வழியாட்டுங்குது.
அவரோ என்னுடைய பெரிய தந்தை திருநாட்டியர் மகாராஜனை
கால் பத்து ஓட்டுங்கிறாரு, அதுக்கு மேலே சாக்ஸ் போட்டுக்கிறாரு.
சிறிய தந்தையாகிய பெருமான் ஓலை கொண்டு வந்து கொடுத்து சூழ்ச்சி இருக்கிறது, வாருங்கள் மக்களை என்று சொல்லிவிட்டு சிறிய
கொடுக்க
டேய், நீ எப்பதான் வந்து உனக்கு இப்பதான் தெரியும், நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து இருக்கிறோம்.
தந்தை சென்று விட்டார். பெரிய தந்தை கையொப்பத்தை பார்த்து சிறிய தந்தை அரவணைத்து சொல்லி நாம் செல்லவில்லை என்றால் தருமன் தந்தையாரை மதிக்கவில்லை என்ற ஒரு இழிவு சொல் நமக்கு வந்துவிடுமே என்று நானும்
ம் ஐய் உக்கார ஒன்றா போகலாம் வீட்டுக்கு 12 மணிக்கு.
சென்றேன். அஸ்தினாபுரம் சென்றேன். அஸ்தினாபுரம் சென்ற உடனே
12 மணிக்கு போயிட்டு 4 மணி 3:15க்கு வருவேன் நான். அது மாதிரி கொஞ்ச நேரம் தூங்கணும். மதியம் கதா தூங்கி வந்தேன்.
என்னென்ன இழந்தேன் என்ற தவிரமோ ஆனால் மந்திரி நாடிழந்த நகரிழந்தே
ஏய், இது முடிஞ்ச உடனே நான் எங்கள் அக்கா வீட்டுக்கு போகணும். வாயா.
நான்கு வகை சேனிழந்தே ஆனால் மந்திரி நாடிழந்த நகரிழந்தே
பாமாவே சொல்லிட்டாங்களே.
நான்கு வகை சேனிழந்தே கொடி இழந்த முடி இழந்தேன், கொடி இழந்த முடி இழந்தேன், ஒற்றை தம்பி நான் இழந்தேன், கொடி இழந்தேன் முடி இழந்தேன்,
தம்பி
என்னடா உதவி சொட்டேன் தூருது.
இழந்த மதி இழந்தேன், நான்கு வகை சேனிழந்தேன். நாள் பகடையாடி முதல் முதலாக முத்துமாலை வைத்து சூதாடினேன்.
ஒரு நாள் பகலையாடி
என்னுடைய காலங்காலமோ என்னவோ தெரியவில்லை.
தெரியவில்லை.
சகுனியுடைய சூழ்ச்சியால் முதல் ஆட்டத்தை தவிர ஒரு ஆட்டத்தில் கூட நான் ஜெயிக்கவில்லை.
சூழ்ச்சியாய். ஆமா, இல்ல இல்ல,
நாடு இழந்தேன், நகர் இழந்தேன், ரத கத துரக பதாதி என்று சொல்லக்கூடிய நான்கு வகை சேனைகளை இழந்தேன்,
நகரிலிருந்து சேவைகளாக இருந்து
வீடு இழந்தேன், பதி இழந்தேன், குடி இழந்தேன். என்னுடைய உடன் பிறந்த தம்பிமார் நான்கு இழந்தேன்.
அவரு இழந்தாய்.
ஏன்னா கடைசியிலே எங்கள் ஐவருக்கும் பாரியாக பரியா பத்தினி இருக்கிறாள்,
ஆமா,
என்னுடைய பாஞ்சாலி.
பாஞ்சாலி.
ஏறா கடைசியில் பாஞ்சாலியும் வைத்தாடி அவரையும் இழந்தேன்.
ஆமா
பிறகு கொடியின் சபையிலே கை கட்டி கூடி துடித்து நின்று இருந்தோம்.
ஆமா,
தற்பொழுது பெரியவர்கள் ஒரு மன்னனாக இருந்து சூதாட்டம் ஆடியதே தவறு.
அவரு
அப்படி சூதாட்டம் ஆடிய காரணத்தால் தாயை கீழே அசைகை எண்ணிக்கை
காரணத்தால்
என்னடா தூருது பாவி.
ஆமா
12 அதனால் 12 ஆண்டு நீ காட்டுக்கு போக வேண்டும் தர்மா என்று சொல்லிவிட்டார்கள். சரி, உத்தரவு என்று ஏற்றுக்கொண்டேன். பிறகு அந்த சூதாட்டத்தில் குறைவான எண்ணிக்கை ஒன்று உள்ளது.
ஆமா
ஓராண்டு நீயோ
ஆ
பாரு பாரு.
யார் கண்ணுக்கும் தெரியாமல் அஜ்ஞாதவாசம் ஒளிவாசம் இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள்.
ஆமா ஒளிவாசம். ஆமா ஆமா
சரி, ஏற்றுக்கொண்டோம். இருந்தாலும் பெரியவர்கள் கட்டளை தாய் தந்தை விட்டு செல்லவே விளையாடாமல்
ஆமா, இல்ல இல்ல,
எழுதல, மண்ணில் எழுதவில்லை,
எனக்கு போடா கேட்கணும் கேட்கணும்.
வட்ட பாறையின் மேலே கல்வெட்டில் எழுதினார்கள். காட்டிற்கு செல்லலாம் என்று சென்று கொண்டிருந்த பஞ்சபாண்டவர்கள் ஐவரும் பத்தினியாகிய பாஞ்சாலி ஆறுவரும் சேர்ந்து செல்லும் பொழுது பின்னாடி திரும்பி பார்த்தால் கூட்டம் கூட்டமாக கண்ணீர் வடித்துக் கொண்டு எங்கள் பின்னே வருகிறார்கள். ஆனால் அந்தணர்களே, நான் தான் சூதாடியவன். என்னுடைய தம்பிமார்கள் எனக்கு வேண்டாம் பின்புறம் வரலாம், நீங்கள் ஏன் வர வேண்டும்?
தர்மமே காட்டுக்கு போகும்போது நம்மளுக்கு என்ன வேலை?
ஆமா,
ஊர் மக்கள் எல்லாம் திரண்டு நாங்களும் பின்னாடியே வர்றோம்.
நாங்கள் அனைவரும் தர்மமே காட்டிற்கு செல்கிறது. இந்த அக்கிரமம் பிடித்த துரியோதனிடம் நாங்கள் வாழ விரும்பவில்லை, நாங்களும் வருகிறோம் என்று வந்தார்கள். முதன் முதலாக சூரியவனம் சென்றோம். சூரியவனத்தில் முதன் முதலாக காலடி எடுத்து வைத்து சூரியனை வணங்கினோம். சூரிய பகவானை தோத்திரம் செய்யும் பொழுது சூரிய பகவான் தர்மா, உங்களுக்கு கடவுள் துணை இருப்பார், சென்று வாருங்கள் என்று சொல்லிவிட்டார்.
ஏய், என்ன புண்டை நக்குல நீ போன் யூஸ் பண்ணுங்க. ஸ்டோரி ஸ்டோரி பண்ணுங்கிறான் அவன். அடுத்த அப்படி பாட்டிலே பார்க்கணும்.
சரி என்று ஏற்றுக்கொண்டு அமைதியாக இருந்துவிட்டோம்.
என்ன ரெடி ஆகும் பாரு.
பாஞ்சாலி அழகப்பட்டவள், ஆனால் தேவா, எங்கள் 6 பேர் உயிரை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. திரும்பி பார்த்தால் ஆயிரக்கணக்கான அந்தணர்கள் இருக்கிறார்கள். செய்வது பெரியோர்கள் கட்டளை, அடுப்பு முட்டி சமைக்கக்கூடாது, செய்யக்கூடாது என்று கட்டளை.
மறுபடியும் மறுபடியும் இங்க கூத்து இங்க பாடுறாங்க அங்கல்ல. இதுக்கு பேர் தான் தெரு.
நாங்கள் எப்படி இவர்களுக்கு சாதம்
ஏய் அண்ணா கிருஷ்ணன் தான் யாரும் தெரியல. அவங்க பக்கத்துல.
கோபுர இடத்திலே அச்சா பாத்திரம் ஒன்று கொடுத்துள்ளார். அச்சா பாத்திரத்தை வைத்துக் கொண்டு என்ன பொருள் நினைக்கிறோமோ அந்த பொருள் வந்து
தூக்கம் வராத ராகவன் தான். ஏன்னா ஒன்று பண்ணுங்க நீங்களும்.
சாதத்தை போட்டுக்கொண்டு முதல் வனம் சூரிய வனம், இரண்டாவது வனம் ராமரிசி வனம், மூணாவது முருக்க மகாரிசி வனம், நான்காவது வனம் காலமா வனம்.